Chennai Vadapalani Paranjothi Baba ஜீவசமாதி, ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூர் கிராமம். குருபூஜை 14ஆம் ஆண்டு அழைப்பு. ஆங்கில தேதி 12 ஜூலை மாதம் 2025, ஆணி திருவோணம் அடிப்படையில் சனிக்கிழமை அன்று சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ஓம் சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. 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 சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி.
ஆன்மநேய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வரும் 12/7/2025 அன்று சத்குரு பரஞ்சோதி பாபாவின் மகா குருபூஜை நடைபெற உள்ளது. அன்பு உள்ளங்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற்று உய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். வணக்கம்.
நன்றி நன்றி. சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கிலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான திருக்கோயில். வடபழனி பரஞ்சோதி பாபா, மேலையூர் வெங்கட்ராமசாமி, ஓம்காரசாமி, ஹரி ஐயா, வியாக்கரபதர், பதஞ்சலி மற்றும் சேகர் ஐயா போன்ற பல்வேறு சித்தர்கள் வந்து தவம் செய்த வடபழனி திருத்தலம். பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை இதுதான். பேங்க் ஆஃப் பரோடா ஹோட்டல் ஆராதனை பக்கத்தில் இருக்குது. பேங்க் ஆஃப் பரோடாக்கு எதிர்பக்கம் சாமிகள் தவம் செய்த தவ கருவறை இருக்குது. வாய்ப்புள்ளவர்கள் இந்த தவ கருவறையும் தரிசனம் செய்யுங்க. அதே மாதிரி ஐயாவுடைய ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே வல்லக்கோட்டை செல்லும் வழியில் வல்லம் முன்னதாக பால்நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. சாமிகளுடைய 14ஆம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். அனைவரும் வருக வருக வருக. சென்னை வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை, சென்னை வடபழனி திருக்கோயில் தெரு, பேங்க் ஆஃப் பரோடா ஹோட்டல் ஆராதனா அருகில் அமைந்துள்ளது. தவ கருவறை காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். தரிசனம் செய்யலாம்.
பரஞ்சோதி பாபா குரு பூஜை 12/7/2005 சனிக்கிழமை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
14ஆம் ஆண்டு மகா குரு பூஜை.
மகா குரு பூஜை பெருவிழா.
சாமிகள் ஜீவசமாதி பால்நல்லூர், ஸ்ரீபெரும்புத்தூர்.
ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் பால்நல்லூர் கிராம வல்லக்கோட்டை.
எல்லாரும் வாங்க.
சொல்லுங்க.
எல்லாரும் வாங்க.
ஐயாவுடைய
ஆசியை பெறுங்க.
நன்றி.
நோய் இல்லாமல் நல்ல வாழ்க்கை.
நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி. சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து பால்நல்லூர் பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி செல்வதற்கு மினி பஸ்ஸஸ், சிற்றுந்துகள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்கும். கவனித்து வரவும். நன்றி, மகிழ்ச்சி. ஸ்ரீபெரும்புத்தூர் வல்லக்கோட்டை வந்து மினி பஸ்ஸு பால்நல்லூர். இங்கே நிறைய மினி பஸ் இருக்கும், பார்த்து வாங்க. மினி பஸ் பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி கண்ணுக்குட்டி. ஆமாங்க. எல்லாம் வல்ல மகா தெய்வம் வடபழனி சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி பாபாவின் மகா குருபூஜை பெருவிழா. இது வந்து போன வருஷம் வச்சது. இனிமேல் தான் இந்த புதுசெல்லாம் வைப்பாங்க. திருப்பணிகள் நடந்துகிட்ருக்கு. மாலை 5:30 மணி நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. கிராமங்களாக வயல்வெளியாக இருந்ததெல்லாம் இந்த மாதிரி சிப்காட்டாக மாறி இருக்குது. எல்லாம் ஐயாவினுடைய அருள். நம்ம கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் ஹரி ஐயாவினுடைய இலவச கண் சிகிச்சை முகாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமைலாம் அங்கே ஒரே திருவிழா கூட்டமாக இருக்கும். அடுத்த சனிக்கிழமை தான் குரு பூஜை. இரு இரு, இந்தா இந்தா. பசு மாடு கையிலேருந்தே பிஸ்கெட்டை பிடுங்குது, கீழே விழுந்துருச்சா. பைரவர் வர்றாரு. அவருக்கு அங்கே வச்சிட்டேன் இல்லை, உனக்கு அங்கே வச்சேன் இல்லைப்பா, இங்கே வா. உனக்கு தான் முதல்ல வச்சது. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு, நீ சாப்பிடு. ஒயிட் வாஷா?
பாத்ரூம் கட்டாங்கண்ணா ஐயாக்கு.
ம். வந்து கடந்த ஆண்டு 2023, இது 2 வருஷம் முன்னாடி வச்சது. இங்கே தான் புதுசாக வைப்பாங்க. எங்கே கருணை இயற்கை உள்ளன அங்கே உள்ளதான் தெரியும். ஐயா வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. ஐயா அருளால், உங்கள் வாழ்த்துக்களால்.
ஒரே சாமி.
எல்லோரும் நினைத்த நலம் பெறுக.
பிஸ்கட் காலி, பிஸ்கட் காலி. நித்திய அன்னதானம், தினசரி அன்னம் இல்லாமல் இந்த இடத்துல குருபூஜையை முன்னிட்டு சிறப்பு அன்னதான கூடம், சமையலறை எல்லாமே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பரஞ்சோதி பாபா போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி. இசை நிகழ்ச்சி நடத்தும் அரங்கம், சாமியுடைய சமாதி ஆலயம். சமாதி அன்னைக்கு மக்கள் தரிசனத்துக்கு போகிற வழி இது. இசை நிகழ்ச்சி பார்க்குறவங்க, மற்ற சொற்பொழிவு நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு அந்த இடம். அருள்மிகு வடபழனி பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி தரிசனம், குருபூஜை அழைப்பு, ஆணி திருவோணம் மகா குருபூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஓம் சத்குரு வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. ஓம் வடபழனி சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. 12/7/2025 சனிக்கிழமை சாமிகளுடைய ஆணி திருவோணம் மகா நட்சத்திரம் அடிப்படையில் சிறப்பு குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. 14ஆம் ஆண்டு மகா குருபூஜை பெருவிழா, பால்நல்லூர் வெள்ளக்கோட்டை அருகில் வல்லம் SRIPERUMBHDUR. ஆலயத்தில் அமைதி காக்கவும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. ஓம் சத்குரு நாதா பரஞ்சோதி பாபா போற்றி. ஓம் சத்குரு பரஞ்சோதி நாபா திருவடி போற்றி. ஓம் சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சத்குரு பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி.
உள்ளும் புறமும் வெண்மையானார் பரஞ்சோதி பாபா போற்றி. ஓம் ஸ்ரீ கேட்டதும் கொடுப்பவரே பரஞ்சோதி பாபா போற்றி. ஓம் ஸ்ரீ நித்ய தவசிய பரஞ்சோதி பாபா போற்றி. சங்கரலிங்க சுவாமிகள் குருபூஜை. இது பழைய விளம்பரம். இதில் என்னென்னா 5/7/2021 புதன்கிழமை. ஆனால் இந்த ஆண்டு வந்து வாய்ப்பு இருந்தால் போங்க. 7வது மாதம் 7ஆம் தேதி. இது வந்து பழசு. திங்கட்கிழமை, வர திங்கட்கிழமை உளுந்தூர்பேட்டை கோர்ட் சொல்லுவாங்க, நீதிமன்றம், அப்புறம் ட்ராவலர்ஸ் பங்களாலாம் இருக்கிற இடம் உளுந்தூர்பேட்டை. அங்கே வந்து சாமியுடைய சமாதி இருக்குது. வர 7ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 இவருடைய குருபூஜை நடைபெறுகிறது. அன்னதானத்துக்கு அற்புதமான ஒரு சமையல் கூடம், அன்னதானம் நடக்கும். சிறப்பான வடிவமைப்பு, நல்ல பின்னாடி இயற்கையாக சூழ்நிலை. ஓம் பக்தனின் பித்தரே பரஞ்சோதி பாபா பற்றி. இது நம்ம கல்லுக்கட்டி சுவாமி பரஞ்சோதி பாபா, பரஞ்சோதி பாபா, சத்யலையா, கல்லுக்கட்டி சுவாமி, ராமகிருஷ்ணன் எல்லாம் சென்னை ரெட் ஹில்ஸ் கார்னோடைய பக்கத்தில் இவங்க சமாதி இருக்குது. சாமியுடைய பாதம். சாமிகள் சம காலத்தில் இருந்தவர் வடபழனியில் பரஞ்சோதி பாபா பெரியவர் என்று அழைக்கப்பட்டார். இவர் வந்து சின்னவர் வெங்கட்ராமசாமி என்று அழைக்கப்பட்டார். அது காரணம் வந்து பரஞ்சோதி பாபா முதல்ல மக்கள்கிட்ட அருள் செய்ய ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு இவர் அருள் செஞ்சார். வயசுனால கிடையாது, அந்த மக்கள்கிட்ட அறிமுகமான காரணத்தினால பெரிய ஐயா என்றும் சின்ன ஐயா என்றும் அழைக்கப்பட்டாங்க. சின்ன ஐயா சபதி வந்து திருப்போரூர் அருகே மேலையூரில் அமைஞ்சிருக்கு. இவரும் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில் அருகே தவம் செய்தவர். நம்ம பரஞ்சோதி பாபா வேங்கீஸ்வரர் கோயில், வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் எல்லாமே தவம் செஞ்சவர். இந்த பேருமே அப்படி தான். பழனி மானூர் சுவாமிகள், அருள்வெளி சித்தர் ஸ்ரீபெரும்புத்தூர், மேலையூர் வெங்கட்ராம சுவாமி, பரஞ்சோதி பாபா. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். விபூதி மடிக்க பேப்பர் எங்கே இருக்குது? நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இது சமாதாலயம் கட்டட மாதிரி அமைப்பு.
நல்லோர் ஆலயம். சத்தியத்தின் சந்நிதி, சத்தியத்தின் சந்நிதி. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், மனசில் எல்லா பிரார்த்தனையும் உடனடியாக நிறைவேறும். அன்னதானத்துக்கு அற்புதமான ஒரு சமையல் கூடம், அன்னதானம் நடக்கும் சிறப்பான அப்படி நல்ல பின்னாடி இயற்கையாக சூழ்நிலை. நண்பர் பாபு அவர்கள் டாடா மேஜிக் வாகனம் அவருக்காக. வல்லம், தாம்பரம், ஒரகடம் வழியாக வல்லம் போகிற வழி.
சென்னை தாம்பரம் ஒரகடம் வல்லக்கோட்டை வல்லம் வழியாக பால்நல்லூர் கிராமம் வரலாம். சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் போந்தூர் வல்லம் வழியாக பால்நல்லூர் கிராமம் வரலாம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. வல்லத்திலிருந்து பேருந்து வசதி, வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. குருபூஜை அன்று மட்டும் வாகன வசதி வல்லத்திலிருந்து செய்யப்பட்டுள்ளது. கவனித்து ஐயாவின் படம் பார்த்து வரவும்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.